அறிக்கையில் வீடு பற்றி நிறைய இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. எனக்கு இந்தியாவுக்காக என்னால் வாதாட முடியாது. நான் இந்தியாவுக்காக என்னால் பேசுறதுக்கான எனக்கு எல்லாவோட ஸ்டேட்ஸ் பற்றியும் என்னால் டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாடு, சென்னை வச்சு நான் டிஃபெண்ட் பண்ணுறேன். இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சென்னையில் தலித் மூமெண்ட்ஸ் அக்ராஸ் வேரியஸ் வீடுகள் இருக்குல்ல, அது நிறைய மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
சகஜமாயிருக்கு.
அதாவது ஓசி, பிசி அவங்க பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்கு தலித்துகள் இடப்பெயர்வு நடந்திருக்கு அப்படின்னு தான் அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ஓகே,
ரைட்டுங்களா? எந்தெந்த ஸ்டேட்ஸில் வந்து அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது தலித்துகள் போடவே போய் அதிகமாக இணக்கமாக இருக்குது எங்க அப்படின்னா மகாராஷ்டிராவையும் குஜராத்தையும் தான் சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு, கர்நாடகா இந்த ரெண்டு ஸ்டேட்ஸில் தலித்துகள் வேற இடத்துக்கு நகர்ந்தது அப்படிங்கிறது நிறைய மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த ஸ்டடி நடந்தது வந்து 2001லேருந்து 2011 வரைக்கும் நடந்திருக்கு. 2011லேருந்து 2021 வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட மாற்றம் இன்னும் டைனமிக்காக இருந்திருக்கும். இன்னொன்று இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கெட்டோ மனநிலை சில பேருக்கு இருக்குது. இஸ்லாமியர்களுக்கு ஒரு கெட்டோ மனநிலை இருக்குது, பிராமணர்களுக்கு ஒரு கெட்டோ மனநிலை இருக்குது. அது நம்ம வந்து நீங்கள் கல்ச்சரலாக சில விஷயங்கள் வேற ஆங்கிள்லேருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது. அந்த இன்செக்யூரிட்டி காரணமாக நான் ஒரு இடத்துக்கு இடம் பெயர்றேன். நீங்கள் என்னோட மாமனார் வந்து வீடு பெரம்பூரில் இருக்குது, முகப்பேரில் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட 3 இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனால் இஸ்லாமியர் ஜென்ரலாக இடப்பெயர்வு ஒரு இடத்துல இருந்து, நான் பெரம்பூர் வியாசர்பாடியில் என்னோட ஆரிஜின் வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இஸ்லாமியர் இடப்பெயர்வு நடக்கிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்கிறது இல்லை. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாம்பிளை வச்சு ஃபுல்லாத்தையும் டிஃபைன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதோட கல்ச்சரல் ஆங்கிள்ஸையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ட்ரிப்ளிகேன் சுற்றி இருக்கிற அக்ரஹாரங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை முக்கியமான கோயில் சுற்றி இருக்கிற அக்ரஹாரங்கள் எடுத்துக்கோங்க, சொத்து மாறிடுச்சு. நோ மோர், அது வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியோட இடமா அது இல்லை. சிட்டியில் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கெட்ட மனநிலைங்கிறது வந்து ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆனா முஸ்லிம்களுக்கு இருக்கிறதுக்கும் தலித்துகளுக்கு இருக்கிறதுக்கு மாதிரி பிராமின்ஸ் இருக்குன்னு சொல்றது பெரிய தப்பு.
நான் தலித்துகள் தான் சேர்க்கல, இல்லை அந்த
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இல்ல
இல்ல இல்ல நீங்க ஆட் பண்ண, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
பாயிண்ட் தப்பா இருக்கு. அந்த பாயிண்ட் நீங்க இல்லை, ஒரே நிமிஷங்க.
நீங்க அதுக்கடுத்து நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க நீங்க
நான் சொன்ன
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஃபுல்லா பேசுறாங்க கேட்டோம், நாங்க கேட்கறது
கார்த்திகேயன், கார்த்திகேயன், ஒரு நிமிஷம் இருங்க, அவர் சொல்லி முடிச்சு
இன்டர்பிரேஷன் நீங்க தப்பா ரிசீவ் பண்ணிருக்கனால தான் நான் குறுக்கிடுறேன், இல்லைன்னா நான் குறுக்கிடவே மாட்டேன்.
சொல்லுங்க.
சொல்லி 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 சொல்லி
நான் சொன்ன இன்டர்பிரேஷன் என்னன்னா, முஸ்லீம்களுக்கு மட்டும் தான் அந்த கெத்தோ சொன்னேன், தலித்துகளோட மூவ்மெண்ட் நிறைய மாறிடுச்சுன்னு சொன்னேன். அவர்கிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க, அந்த ரிப்போர்ட் அவர் சொல்லியிருப்பார்.
சரி, ஓகே ஓகே, அது ஓகே. முஸ்லிம்களையும் பிராமணரையும் நீங்க வந்து கெட்ட மனநிலையில் இருக்காங்கன்னு சொல்றீங்க, அது பெரிய தப்பு. ஏன்? முஸ்லிம்களுக்கு தினமும் வந்து ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிற சூழல் இருக்கு, பதட்டத்துக்கு உள்ளாகிற சூழல் இருக்கு. இன்னொன்னு, அதிகாரமும் கல்வியும் யார் கையில் இருக்கு? ஐஐடியில யார் இருக்கா? எல்லா இடத்திலும் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற, அதிகாரத்தை பல நூறாண்டுகளா கையில் வைத்திருக்கக்கூடிய சமூகம் எப்படி கெட்ட மனநிலைகள் வரும்?
இல்ல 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 கார்த்தி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கார்த்தி, கார்த்தி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, கெத்தமல்ல சொல்லும்போது ரொம்ப கவனமா ஒரு வார்த்தை சொல்றேன். எனக்கு அவர் பிடிச்சிருச்சு. என்னன்னா, மொத்த இந்தியாவுக்கும் தெரியல எனக்கு, நான் தமிழகத்தை வச்சு மட்டும் தான் பேசுறேன்னு சொல்றாரு. தமிழகத்துல அப்படி இஸ்லாமியர்களுக்கு பதட்டமான சூழல் தான் இருக்கா எல்லா இடத்துலையும்?
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல.
அவர் அது கிளியரா சொல்றாரு. அவர் தமிழ்நாடு எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாடு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு.
இல்ல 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 இல்ல, நீங்க நான்
நீங்க மொத்தத்துல இருக்க பதட்டம் இருக்கு இல்லையா, நம்ம தமிழகத்தில் என்னவாக இருந்திருக்கு, தமிழகத்தின் நகர்ப்புறம் என்னவாக செஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல.